அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூற்றி பதினாலு, பாடல் நூற்றி பன்னெண்டு. சொல் எதிர்ந்து தம்மை வழிபட்டு ஒழுகலராய், கல் எறிந்தாற் போல் கலாம் தலை போல கலாம் தலை கொள்வாரை இல்லிருந்து ஆற்ற முனிவித்தல் உள்ளிருந்து அச்சாணி தாம் கழிக்குமாறு. நாம் சொல்லுகிற அறிவுரைகளை ஏற்று நம்மை அவன் மதிப்பான் என்று இவனாக நினைத்து கொண்டு ஒழுக்கக்கேடாய் இருக்கக்கூடியவனை திருத்த முயற்சி செய்தால் அவன் எவன் திருத்த முயல்கிறானோ அவனை பார்த்து தீய சொற்களை கல்லை எறிவது போல எறிவான். மேலும் மேலும் அவன் பகையை வளர்த்து கொள்வானே தவிர அறிவுரை கூறுபவனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்படி அறிவுரை கூறுபவனுடைய நிலைமை எப்படி என்றால், தேரின் மேலிருந்து நின்று கொண்டு தேரினுடைய அச்சாணியை இவனே கழட்டுவது போல என்று சொல்லுகிறார். தேர் ஓடுகிற பொழுது சக்கரத்திற்கு மிக முக்கியமானது அச்சாணி தான். தேரிலே இருக்கிற ஒருவன் தானே குனிந்து தன்னுடைய தேரின் அச்சாணியை கழட்டினால் என்ன ஆகும்? ரதம் கவிழ்ந்து போகும் அல்லவா? அதுபோலத்தான் தீயவருக்கு ஒழுக்கத்தை கற்பிக்க முனைந்து அவர்கள் நம்மை வழிபட்டு ஏற்றுக்கொள்வார்கள் நினைத்துக் கொள்ளுபவன் மூடன். அப்படி அவன் செய்வானாகில் அவனே அவன் ஓட்டுகிற தேரினுடைய அச்சாணியை எடுத்து விடுவது போல அவனுக்கு அவனே தீங்கு இழைத்துக் கொள்பவனாக மாறிவிடுவான் என்று சொல்லுகிற பாடல். கருத்து என்னவென்றால், கீழ்மக்களது அருகில் இருந்து அவருக்கு அறிவுரை கூறுவது போல சினம் ஊட்டுவது என்பது நமக்கு நாமே தீங்கினை விளைவித்துக் கொள்வதாக முடியும் என்று சொல்லுகிற பாடல். எனவே அறிவில்லாதவனுக்கு, ஒழுக்கமில்லாதவனுக்கு அறிவுரை சொல்ல முற்படுவது என்பதும் அவனுக்கு கோபத்தை ஊட்டுவதும் ஒன்றுதான். எனவே எந்த அறிவுரைக்கும் கட்டுப்படாத கீழ்மக்களுக்கு அறிவுரை சொல்ல முயல்வது வீண் வேலை. மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். சொல் எதிர்ந்து தம்மை வழிபட்டு ஒழுகலராய், கல் எறிந்தாற் போல கலாம் தலை கொள்வாரை இல்லிருந்து ஆற்ற முனிவித்தல் உள்ளிருந்து அச்சாணியை தாம் கழிக்குமாறு. நன்றி, வணக்கம்.